நீ போய் சோத்தை போட்டு சாப்பிடணும்னு சொல்லிட்டேன் பாப்பா. ஊட்டிலாம் விட மாட்டேன் நானுமே. தண்ணி குடி. பார்த்துட்டே இருந்தா மெசேஜ் பண்ணுங்க. ரொம்ப அழகா இருக்கீங்க. Thank you. முன்னாடி லைவ் வியூஸே வரல, அதான் கொஞ்சம் ஒர்க் அவுட்டிங். சரியா? வேற ஒன்றும் இல்லை. ஹாய், வாங்க வாங்க, welcome welcome. அப்படின்னு தெரியாதோ? ஹாய். அடிச்சுக்கோ அடிச்சுக்கோ, யார் வேண்டாங்கிறா? சைட் அடிக்கிற அளவுக்கா இருக்கா? ஹாய் சதீஷ், வாங்க, welcome. Uma Uma Uma.
ஹாய். பேசலாம் வாங்க. என்ன பார்த்துட்டே இருக்கீங்க? கௌதம். வாங்க கௌதம். செக்கச் சிவந்த வானம். Hi hi hi. ஸ்க்ரீனை டபுள் டச் கொடுத்துருங்க. Hi hi. You thank you. Muniyappan வாங்க. Hi hi. Ramu சாப்பிட்டியா? இன்னும் இல்லை, இனிமே தான். இனிமே தான், இனிமே தான். ஹேர் ஸ்டைல் சூப்பரா. Thank you, thank you so much. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் கொடுத்துருங்க. பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் கொடுத்துட்ருங்க. சரியா? புதுசாக வர நீங்கள் subscribe பண்ணிவிடுங்க. ஹாய்மா, உங்கள் வீடியோ சூப்பராக இருக்கா? Thank you, thank you so much. Hi darling, hi hi. Super Chandu, சூப்பரா. Thank you. கும்முன்னு இருக்கு ஆண்டி. Thank you ராஜா. நல்லா இருக்கேலப்பா. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. Love you, love you so much. Your from வந்து திருவாரூருங்க. எனக்கு திருவாரூர். செம்ம aunty. Thank you, thank you. Love you, love you so much. Hello Mary Sekar. Vijayakumar வாங்க வாங்க. வணக்கம் வணக்கம். ஸ்க்ரீனை டபுள் டச் கொடுத்துருங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணிடுங்க ப்ளீஸ். ஸ்க்ரீனை டபுள் டச் கொடுங்க. லிப்ஸ்டிக் தீமாக இருக்குது. டார்க்காக இருக்கா? மெம்பர்ஷிப் கிடையாதுங்க. கிடையாது கிடையாது கிடையாது. மெம்பர்ஷிப்பு எனக்கு கிடையாது. Where go good name please. Thank you Mary சேகருங்க. WhatsApp number கிடைக்குமா? கிடைக்காது கிடைக்காது. பிஜி சிவா வாங்க. Welcome welcome. How are you? Fine fine. How your name? Hi your name? Ah okay okay. Mary Sekar சூப்பரா. Thank you, thank you, thank you so much. Thank you, thank you.
ஹாய் அம்மா. ஹாய் ஹாய் சதீஷ், வாங்கடி தங்கம். சரியான கட்டு. ப்ளீஸ் welcome welcome. லைவ்ல இருக்கிற நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். லைக் லாங் ப்ரெஸ் பண்ணி லைக் கொடுத்துருங்க. புதுசாக வர நீங்கள் subscribe பண்ணிடுங்க. ஓகேங்களா? உங்களுக்குள்ள நிறைய திறமை இருக்கு. அப்படியா? நிஜமாவா? ஆர்ஆர் என்னம்மா எங்கம்மா உங்கம்மா? டென்ஷன் டென்ஷன் ஒரு ஐடி. ஹாய் ஹாய், வாங்க வாங்க. லைவுக்குள்ள லைவ்ல இருக்கிற நீங்கள் மெசேஜ் பண்ணுங்க ப்ளீஸ். ஒரு ஹாய் சொல்லுங்க. மேலே துணி. லைவ்ல இருக்கிற நீங்கள் மெசேஜ் பண்ணுங்க. கூந்தல் சூப்பரா. Thank you thank you. Hour hi Arun. Hi hi Arun. எங்கே போனேன் இவ்வளவு நாளா? அருண்குமார் வரண்டையும் போலங்க, இங்கே தாங்க இருந்தேன். லைவுக்குள்ளே போடலை, அவ்வளோதான். ரொம்ப தூங்குது. ஹாய் ராஜா. எனக்கு உம்மா. ரோஹித் ரொம்ப ஓவராக மெசேஜ் பண்ணுற, டைம் அவுட் போட்டுருவான். ஹாய் செல்லமே என் உயிரே. எம்எம்கே வாங்க. ஹாய் ஹாய் ஹாய். பதினாறாவது லைக்கா? Thank you so much. Like போடுங்க ப்ளீஸ். ஸ்க்ரீனை டபுள் டச் தட்டுங்க. நீங்கள் எந்த ஊர், என்ன பெயர்? எனக்கு ஊர் வந்து திருவாரூர் மாவட்டம் நன்னிலங்க. என்னோடய பேர் Marysekar. ஆ வந்துட்டா உனக்கு? பார் பார் பார், அங்கேயே வச்சுக்கோ. பதினாறு லைக் காமிக்குது. அப்படியா? Thank you thank you. பதினொரு மணிக்கு லைவ் போடுவியா? ஆ கண்டிப்பாக லைவ் வருவாங்க. பதினொரு மணி லைவ் உண்டு. ஓகேவா? அந்த இடத்துல போ சொல்ல. Hi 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 Kannan Balu வாங்க, welcome. Please லைவ்ல இருக்கிற நீங்கள் மெசேஜ் பண்ணுங்க.
Hi super super, thank you thank you so much. Hi super. ரெடியாக இருக்கேன் பதினொரு மணிக்கு. வாங்க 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 வாங்க. என்ன நைன் பதினொரு மணிக்கு என்ன படம் காட்டுற? முந்தானி படம் காட்டுறாங்க. போட வெளில. பதினொன்று பிஎம் என்ன லைவு? கிரிக்கெட் விளையாட்டா? வேற வேலை மயிரே இருக்காது உங்களுக்கெல்லாம், முறுக்கிட்டு வந்துட வேண்டியது. ஹாய் ஹாய்,
தோசை இருக்கு.
நல்லா இருந்தது. ஹாய் வாங்க, welcome. லைவ்ல இருக்கிற நீங்கள் மெசேஜ் பண்ணுங்க. லைக்லாம் ப்ரெஸ் பண்ணி லைக் கொடுத்துருங்க. புதுசாக வர்றீங்க subscribe பண்ணுங்க. எஸ், லைக் பண்ணிட்டீங்களா? Thank you. Hi please welcome welcome. ஆமாம், வெளில போயிடு. என் சேனல்ல நீ இருக்காத, வெளில போயிடு. டென்ஷன் ஐடி பேரை வச்சுட்டு டென்ஷன் ஆக்கிறதுக்குன்னே வரியா நீனு? என்னோட லைவுக்கு வராத, வேற லைவ்ல போய் யார்கிட்டயாவது பேசிட்டு இருப்போம். சூப்பரா இருக்கீங்க aunty. Thank you thank you so much. லைவ்ல இருக்கிற நீங்க மெசேஜ் பண்ணுங்க. லைக்லாம் ப்ரெஸ் பண்ணி லைக் கொடுத்துருங்க ப்ளீஸ். லைவ்ல இருக்கிற நீங்க மெசேஜ் பண்ணுங்க. நவீன்குமார் ஹாய். போ போ, நீ எந்த வேணாலும் பண்ணிக்க போ. நீ ரிப்போர்ட் போட்டால் உடனே ரிப்போர்ட்லாம் எடுக்க மாட்டாங்க தெரியுமா? என்னோட லைவ்ல என்ன பேசியிருக்கேன்னு பார்க்குவாங்க. ஒரு பெரிய இவர் ரிப்போர்ட் அடித்த உடனே ரிப்போர்ட் எடுத்துக்க போகிறாங்க. போடா, உன்னைய மாதிரி ரெண்டு மூணு பேர் மிரட்டுறவனா ஐடியே காணும், எங்கே போனானே தெரியல. டேய் சென்னைக்கார விஜய், வெளில போயிடு. ஹாய் ஹாய், வெளில போயிடு. சென்னைக்காரன்னு பேரை வச்சுக்கிட்டு நீ சென்னை சென்னை பேரை வந்து ரொம்ப கெடுக்கிறடா. போயிடு வெளியில. போடா, உன் மேல நான் ரிப்போர்ட் பண்றேன், ஓடிடு. சைல்டு அஃபைஸில் போட்டுறவா.
ஹாய் ஹாய் ஹாய், வாங்க welcome welcome. Karthikeyan வாங்க welcome. வணக்கம். மாயக்கருப்ப கருப்புசாமியா வாங்க வணக்கம் வணக்கம் வணக்கம். முடியாதுப்பா, என்னால எல்லாம் முடியாதுப்பா. ஹாய் இயற்கை காதலன் வாங்க வாங்க welcome. Satish hi. Suri இதுக்கும் வந்துட்டியாடா நீ? என்னத்தான் பண்ண நான் ஓடுவோம். வணக்கம் வணக்கம். சொல்லுமா சொல்லுமா. Hi hi, welcome welcome welcome. Hi hello வணக்கம், வாங்க பேசலாம். லைவ்ல இருக்கிற நீங்க மெசேஜ் பண்ணுங்க. லைக்லாம் ப்ரெஸ் பண்ணி லைக் கொடுத்துருங்க. புதுசாக வர நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆல் கொடுத்துங்க. ஹாய் சிவ ராதாகிருஷ்ணன் வாங்க welcome. சாப்பிட்டியா? இன்னும் சாப்பிடல. இல்லே போடாங்க, செல்லு சவுண்டு இங்க காதுல விடுவோம். மூஞ்சில தொப்பை இருக்கு. மூஞ்சில தொப்பை இருக்குன்னா ஏறி படுத்து தூங்கு போ. என்னமோ இவனோ கல்யாணம் பண்ணி குடும்பம் பண்ற மாதிரிதான் அதை பண்ணுது இதை பண்ணுது அது கண்ணுது இது கண்ணுது. நான் என்ன பண்றது இவனோல? இது வச்சு கட் பண்ண முடியுமா? Super super, thank you thank you so much. Please லைவ்ல இருக்கிற நீங்கள் மெசேஜ் பண்ணுங்க. லைக்லாம் ப்ரெஸ் பண்ணி லைக் கொடுத்துருங்க. புதுசாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒரு பத்து நிமிஷம் லைவ் ஓகேங்களா? ஹாய் ஹாய் ஈஸ்வரன் வாங்க. ஹாய் welcome welcome. Hi சொல்லு, என்ன சொல்லணும் சொல்லு சொல்லு சதீஷ். ப்ளீஸ் லைவ்ல இருக்கிறீங்க மெசேஜ் பண்ணுங்க. லைக்லாம் ப்ரெஸ் பண்ணி லைக் கொடுத்துருங்க. புதுசாக வர நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சேனலை ஓகேங்களா? பதினொரு மணி லைவ் இருக்கு, லைவுக்கு வந்துடலாம் சரியா?
சாப்பிட்டியா? இன்னும் இல்லைங்க, சாப்பிடல. சாப்பிட டைம் ஆகுங்க, லேட்டாகும். ஏ கருவாச்சி சாப்பிட்டியா? கோபி சாப்பிடலடா. நீ என்ன பண்ற? சாப்பிட்டியா? உன்னோட ஊர், சொந்த ஊர் எது? சொல்லவே இல்லை நீ. Okay Karuvachi, thank you thank you so much. Thank you. இல்லையா? ஏன் சாப்பிடல? மணி ஆயிடுச்சே. என்ன ஒர்க் பண்ற? உன்னோட டீட்டெயில்ஸ் நீ எதுவுமே சொல்லவே இல்லை எனக்கு. சாப்பிட்டேன். அப்படியா? என்னங்க சாப்பிட்டீங்க? மாயக்கருப்புசாமி என்ன சாப்பிட்டீங்க? ப்ளீஸ் லைவ்ல இருக்கிற நீங்க மெசேஜ் பண்ணுங்க. லைக் லாங் ப்ரெஸ் பண்ணி லைக் கொடுத்துருங்க. இட்லியா? வணக்கம் அம்மா குட்டி அம்மா. வணக்கம் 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 அக்கா. ஃப்ரம் வடகோரியாவா? வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம். ராஜ்குமார் வாங்க, வணக்கம். Welcome welcome, வணக்கம். திருச்செங்கோடா? ஓகே, நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு. சாப்பிட்டீங்களா அம்முக்குட்டி? இன்னும் சாப்பிடலங்க, இனிமே தான் சாப்பிடணும். நம்ம ஊர்ல என்ன டைம்னா ஒம்பது பத்து மணி. இங்க வந்து ஒம்பது பத்து. அருள்தாஸ் வாங்க, வணக்கம். மேரிடாவா? உனக்கு என்ன வேணும் சொல்லு, செய்ய வேணும். ஏ அப்பா, அப்படியா ராஜ்குமார்? அப்படியா? என்ன வேணா வாங்கி அனுப்புங்க. உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ வாங்கி அனுப்புங்க, ஓகேங்களா? டிஸ்கிரிப்ஷனில் என்னோட அட்ரஸ் இருக்குது, வாங்கி அனுப்பி விடுங்க. லைக் போட்டாச்சு madam. Thank you thank you so much. குட்டி குஞ்சு, ஏய் ஓட்ட குஞ்சு போய் குட்டி குஞ்சு வந்திருக்குடா. அடுத்தது அதுக்குள்ள லைவ் வந்துட்டீங்க. இது சும்மா வந்தேங்க, ஓகேவா? பதினோரு மணி லைவ், நம்ம லைவ் எப்போதுமே உண்டு. இது ஒரு சும்மா லைவ். நீங்கள் எந்த ஊர்? நான் வந்து திருவாரூருங்க. ஹாய் ஹாய், வாங்க வணக்கம். திருவாரூர், எனக்கு வந்து திருவாரூர்.
அப்படியா? பார்த்துட்டு போங்க. லைவ் முடிக்கிற வரைக்கும் பார்த்துட்டு ஓகேங்களா? சூப்பர் சாட் போடுங்கங்க. சரத்குமார் ஹாய். திருச்செங்கோடு வந்து இருக்கியா கருவாச்சி? திருச்செங்கோடு வரல, நாமக்கல் வந்து ராசிபுரம் வந்திருக்கேன். ஹாய் சரத்குமார் வாங்க. ஹாய் ஹாய் அக்கா ஹாய். ஹவுஸ் ஒய்ஃபுங்க, ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறேன். எந்த வேலைக்கெல்லாம் போகல. நாங்களே பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோம், அதனால வேலைக்கெல்லாம் போகல. ஜாலியாக பேசுனா ஜாலியாயிரும் சாமி அக்கா உஷார். ஆமாங்க, டென்ஷன் ஆக்கி விட்டுறாங்க செத்த நாளைக்குள்ள வந்து. ஆ ஜாலியாக பேசலாம்னா அதான் என்னென்ன பேசணும்னா தெரியாது. ஹாய் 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 வாங்க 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 வாங்க. லைக் பண்ணி விட்டுருங்க ப்ளீஸ். ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி ஒரு லைக் கொடுத்துருங்க. அப்படியா? Okay okay. சக்கரமுத்தேவா? பாலு எஸ் சக்கரமுத்தே. சாப்பிட்டுட்டியா? தெரியலையே, போய் பார்த்துருவாங்க. நீங்க ஒம்போதே கால். சரி வா போலாமா? நானும் வரேன், வாங்க போவோம். என்னடி அது? பூச்சியா? இன்னைக்கு இரவு இரண்டு மணி பேசு. Thank you. எது வரேன். என்ன சமையல்? ஒரு சமையலும் பண்ணலப்பா. என்ன சமைக்கிறதுனே தெரிலங்க. இன்னைக்கு எங்க ஊர்ல சடவுன் போட்டானுங்க, மாவும் அரைச்சி வைக்க முடியல. ஏதோ ஒண்ணு. ஹாய்டா hi hi. Screen double touch பண்ணுங்க.
யாரு தரவே மாட்டேங்கிறாங்களா? நல்லாவே இல்லை.
அதான் பிரைட்டா தெரியும்.
இதே வை.
கோபமா? நோ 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 நோ, எனக்கு என்ன கோபம்? ஐ லைட்டு தொடாத.
அழகா.
நீங்க எங்க இருக்கீங்க? நான் திருவாரூர் வீட்டில் இருக்கேன். ரெட் ஆப்பிள் கண்ண தோடு, ரெட் ஆப்பிள் நெஞ்ச தோடு. ஒன்றும் பேசலையா? பேசுறேங்க பேசுறேங்க. வியூஸ் வரலையா? அதான் சரி தப்பான நேரத்துல வந்துட்டோமோ அப்படின்னு தோணுது. சரி ஓகே பாய்ங்க. நான் பதினோரு மணி லைவுக்கே வந்துடுறேன். ஓகேவா? பதினோரு மணி லைவுக்கு வந்துருங்க. லைக் போகணும். லவ் you சொல்லு. Love you love you so much. Nice lips. Thank you thank you. What's secret of your தெரியலையே என்னன்னு தெரியல. இடையில கொஞ்சம் உடம்பு முடியாம போயிடுச்சுங்க. அதனால முகம்லாம் கொஞ்சம் மாறிடுச்சு. ஓகேவா? சரி ஓகே பாய் பாய். பத்திரமா இருங்க, சாப்பிடுங்க. பதினொரு மணிக்கு லைவுக்கு வந்துருங்க. Okay bye.